கயிறு மட்டும் பிடிங்க. அடேங்க அப்பா,
ஒரு நாங்கள் பிடிச்சிட்டு இருக்கிறோம். இல்லையா?
ஏ அப்பா, ரெண்டு பேரு தேவைப்பட வேண்டியிருக்க கிடாக்கு. அண்ணா கிடாவை பத்தி சொல்லுங்கண்ணே.
இந்த கடை வந்து முதல் வாங்கினது வந்து சாத்தூர்ல வாங்கினேன்.
சரி.
அன்னைக்கு குட்டியிலே வந்து 41,000 ரூபாய்க்கு வாங்கினான். அதுக்கப்புறம் வந்து கடை 1.5 லட்ச ரூபாய்க்கு போச்சு. அப்புறம் என் தம்பி எங்க சித்தப்பா ஒரு ஆள் வரமுலன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆட்டுக்கு வரும்னு சொல்லி கடை வாங்கிட்டு வந்துட்டாரு. கடை வந்து 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டாரு.
நீங்க 1 லட்சத்துக்கு வாங்கினீங்களா?
1 லட்ச ரூபாய்க்கு சித்தப்பா தான் வாங்கினாரு.
என்ன இது, இதெல்லாம் உண்மைதானா?
உண்மைதான், இதெல்லாம் உண்மைதாங்க.
ம்.
இதெல்லாம் புரிய என்ன இருக்கு?
1 லட்சம்.
நாங்க இப்ப வந்து 70 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அப்படி என்னென்ன இதுல ஸ்பெஷல்னு என்ன சொல்லுங்க?
இந்த கலர் வந்து கிடைக்காது, இந்த கொம்பு வந்து கிடைக்காது. இந்த மாதிரி கொம்பு இது வந்து தம்பி இனவர்த்திக்காக வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டாரு.
வா, கொம்புலாம் ரொம்ப பயங்கரமா இருக்கா இது?
கொடுத்துட்டோம் நாங்களும்.
சரி, இப்போ
1,50,000 ரூபாய்க்கு வாங்கின கிடையாது, தம்பிக்கு 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
1 லட்சம் ரூபாய்க்கு முடிஞ்ச விலை.
ஆமா, இதுல வந்து பீரியட் குட்டி எடுத்துட்டாரு. இப்ப
இப்போ அந்த 1 லட்சம் அப்படிங்கிறது இதோட இதுக்கு தான், இட மதிப்பு அந்த இதுக்கெல்லாம் கிடையாது.
இந்த கொம்பு, இந்த கலரு, இந்த கலருக்கு தான்.
சுத்துங்க சுத்துங்க. அட்டகாசமா இருக்க. இந்த மாதிரி கடை தான் பிடிக்க வந்தீங்களா?
ஆமாண்ணே, காக்கடாய்க்காண்டி வந்தோம்.
இந்த கடாவை பிடிச்ச கதையை சொல்லுங்களேன். எப்போ வந்தீங்க, எப்படி, எவ்வளவு கடாக்கள் பார்த்தீங்க?
கிடாய் இன்னைக்கு அதிகமாக வரலண்ணே.
சரி.
மொத்தத்திலே ஒரு 4 கிடாய் தான் பார்த்தோம்.
ம்.
இதான் பிடிச்சிச்சு.
சரி.
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்.
ஆட்டுக்கு ஆடு எவ்வளவு ஆடு கிடக்கு?
ஆடு ஒரு 40 ஆடு இருக்குண்ணே.
ஓ, எவ்வளவு விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எப்படி கேட்டீங்க?
35,000 ரூபா சொன்னாங்கண்ணே.
சொன்னது 35. ஏ அப்பா.
ஆமாண்ணே,
சரி, முத விலை எப்படி வச்சீங்க? 35.
25 ரூபான்னு முடிச்சிருக்கண்ணே.
25,000 ரூபாய்க்கு வாங்கின விலை.
ஆமாம்,
அவங்க 35 சொன்னது 10,000 ரூபாய் குறைச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
இல்ல இல்ல. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சென்னை சென்னை.
என்ன எவ்வளவு குட்டிகள் இன்னைக்கு பிளான் பண்ணி வந்தீங்க வாங்குறாப்ல?
நாங்க ஒரு 20 குட்டி எடுத்து பார்த்து வந்தோம்.
சரி, அமைஞ்சதா அமையலையா?
காலையிலே காலையில அமைஞ்சிருச்சு.
இன்னும் பிடிக்கணும். ஏன் சென்னையில இருந்து இங்க வந்து குட்டிகள் வாங்கணும் உங்களுக்கு ஆசை?
சொந்த ஊருங்க எங்களுக்கு இது.
அப்படியா?
ஒரு குட்டி 20 கிலோ கணக்கு பண்ணி தான் ஒரு வந்தோம். ஆனா அதிகமா வந்திருக்கு.
சொல்லு.
அடுத்த தலைமுறைகள்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சிவாசிலிருந்து வரோம்ண்ணே.
சிவகாசி. நல்ல ஒரு கடா பிடிச்சிருக்கீங்களா? பெரிய கடா, காயடிக்காத கடா.
ஆமாண்ணே, காய் அடிக்காத ஆட்டுக்கு ஆட்டுக்கு ஆட்டுக்கு.
ஆட்டுக்கா? ஆட்டுக்கு பிடிச்சது எப்படி எல்லாம் பார்த்து பிடிச்சிய?
இந்த வால் சோவு வாங்கணும்.
வால் தோகையா?
ஆமா, வால் சோவு இந்த மாடை கொம்பா இருக்கணும்.
வால் தோகைன்னா நான் எப்படி நல்லா இருக்காது.
நல்லா வால் சிரமம் இருக்குல்ல.
சரி, வால் இவ்வளவு நீளம் இருக்கணும்.
இந்த கொம்பு செட்டு பார்க்கணும்.
கொம்பு செட்.
நல்லா மாடை கொம்பா இருந்தா தான் ஆட்டை பாயாது.
மாடை முன்னாடி ஏத்தி இருந்ததுன்னா முட்டு.
முன்னாடி ஏத்தி இருந்தா ஆடை பாயும்ல. ஆடை பாய்ஞ்சா காயம் படும்ல. இதுல காயம் படாதுல.
காயம்படாது.
வா.
மாட கொம்பு என்ன?
ஆமா ஆமா.
காயம்படாத கொம்பு. வேற ஆடு 2 பல்லு.
ஆடு ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு,
அதான் ஆச்சரியமா இருக்கு. 2 பல்லு கடை தானா?
ரெண்டு பல்லு.
ஆமா, 2 தான். ஐயாப்பா, நல்ல வளர்ச்சியா இருக்கா என்ன?
ஆமா, நல்லா வளர்ச்சி, நல்லா வளர்ச்சி.
இதெல்லாம் எப்படி சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
28 ரூபா சொன்னாங்க, 25 ரூபா வாங்கியிருக்கு.
சரி, 3000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
3000 குறைக்கும்.
இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு நம்ம வச்சு இது பண்ணிக்கலாம்ண்ணா.
எந்த குறையெல்லாம் வச்சுக்கலாம்.
வேற என்னென்ன ஆடுகள்லாம் வாங்குனீங்க?
வேற இந்த வெள்ளா ரெண்டு வாங்கியிருக்கு.
வெள்ளாடு. அது நல்ல பெரிய சைஸ் ஆடா வாங்கியிருக்கீங்களா?
அது 4 பல்லு, அது 2 பல்லு.
ஓ, 4 2.
ஆமா ஆமா.
மொத்தமா உருப்படி வாங்கியிருக்கீங்க என்ன?
நான் மொத்தமா வாங்கி,
என்ன மொத்தமா வாங்கிட்டீங்க?
மொத்தமா வாங்கி நம்ம வியாபாரமா போனாச்சு. ஆமா, 500 200 ரூபா குட்டிக்கு 200 தான் கொடுத்துருவோம்.
அங்க இதை விட ஒரு 500 1000 கிடைச்சா கையில கொடுத்துடலாம். போதும்.
ஆமா, போதும் போதும், 200 ரூபா இருந்தா போதும் நமக்கு.
எல்லா செலவும் போக ஒரு 200 ரூபா கிடைச்சா கூட போதும். முடிஞ்சது.
ஜோடி 10 ரூபாண்ணே.
ஜோடி 10,000. நல்லா இருக்க, நல்ல கலர் குட்டியா இருக்க.
ஆமாண்ணே, நல்ல கலர் குட்டிண்ணே.
ரெண்டும் கிடா குட்டி தானா?
ரெண்டும் கடா.
ஒரு 3 மாசம் இருக்குமா? 3 மாசம் கீழே தான் இருக்குமா?
2 மாதம் இருக்குண்ணே.
2 மாசம் குட்டி, ஜோடி 10,000.
ஆமாண்ணே, பால் போட தேவை, இறை போட தேவை,
இதுக்கு பால் போடணுமா எப்படி? இறை கடிக்கும். இல்ல இறையும் பாலும் சேர்த்து கொடுக்கணுமா?
சேர்த்து கொடுக்கணும். பால் போட நல்லா வளரும்ண்ணே, இறை கடிக்கும்.
நல்லா வரும், ஆனா இறை கடிக்கும். இறை கடிக்கும். சொன்ன விலை என்ன, எப்படி முடிஞ்சது முதல்ல?
12 ரூபா சொன்னாங்க, 10 ரூபா கேட்டாங்க.
சரி, 10 ரூபா. எந்த ஊருக்கு போகுது?
மதுரை போனே.
மதுரை.
14,500 ரூபா.
ரெண்டையும் சேர்த்து 14,500.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே, குட்டி பார்த்துட்டு இருக்கோம்.
இது மட்டும் தான் வாங்கியிருக்கீங்களா? இன்னும் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஏன் அங்க இருந்து இங்க வந்து குட்டிகளை செலக்ட் பண்ணி வாங்குறீங்க?
இது பொட்டு குட்டி ஆண்டி பார்க்க.
அங்கனே பக்கத்துலேயே வாங்கிருக்கலாம்ல.
அங்கே நாட்டு குட்டியாக இருக்குது.
அப்படியா?
ஆமாம், இது பொட்டு குட்டியாக இருக்கு வாங்கணும்.
சரி, நாட்டுக்குட்டிக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
இது கொஞ்சம் உண்டாகும், அது கொஞ்சம் நாள் பட்டா உண்டாகும்.
வளர்ச்சி கம்மியா இருக்கும்.
ஆமாம்.
நாங்கள் தேனி மாவட்டம் பெரியவரத்துல இருந்து வரோங்க.
சரிண்ணே, எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
50 குட்டிகள் வாங்கியிருக்கோம்.
50. இது எல்லாம் உங்க குட்டிகள் தானா?
ஆமா ஆமா, எல்லாமே நம்ம குட்டிகள் தான்.
50 குட்டிகள், ஜோடி 25 ஜோடி.
ஆமா ஆமாங்க.
எல்லாம் மயிலம்பாடி கிடக்கு, பொட்டு குட்டி கிடக்கு.
மயிலம்பாடி பொட்டு குட்டி கிடக்கு.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்னு சொல்லி வாங்கியிருக்கீங்க?
இதெல்லாம் 2.5 மாச குட்டிகள்.
வாங்கினது 2.5 மாசம் குட்டி.
ஆமா, 2.5 மாச குட்டின்னு சொல்லி வாங்கியிருக்கோம்.
சரி, என்ன மொத்தமா இவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்களா? எதுவும் பிளான் வச்சிருக்கீங்களா?
பக்ரீத் சேல்ஸ் பிளான் பண்ணி வாங்கியிருக்கோம்.
இந்த பக்ரீத், அடுத்த பக்ரீத்,
கம்மிங் பக்ரீத் ஆயிரும்.
அதுக்கு இது சேல்ஸ் ஆயிருமா? செட் ஆயிருமா?
ஏத்திடலாம் ஏத்திடலாம், வெயிட் ஏத்திடலாம்.
சரி சரி சரி. எத்தனை வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி பக்ரீத்தை கனெக்ட் பண்ணி?
இது 2 வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
2 வருஷமா.
எங்க ஃபார்ம் தேனி மாவட்டம் பெரியவளத்துல எஸ்கே ஃபார்ம் எங்க ஃபார்ம் பேரு.
எஸ்கே ஃபார்ம் எவ்வளவு வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா, அதான் 2 வருஷமா ஸ்டார்ட்.
சரி.
சரி, ஃபாரின்ல ஜாப் முடிஞ்சது. சரி, வந்தோடனே லேண்ட் எல்லாம் வாங்கி சொந்தமா நம்ம நிலத்துலயே ஃபார்ம்லாம் போட்டு ரெடி பண்ணி பேசுறோம்.
ஏன் ஃபாரின்ல நல்ல சம்பளம் இருக்குமா, அதை விட்டு ஏன் உள்ள வந்துட்டீங்க?
இதுலதான் சந்தோஷமா இருக்காங்க. சந்தோஷம் கிடைக்கல, காசு மட்டும் தான் கிடைக்குது, காசு மட்டும் தான் கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்கல.
சம்பளம் இருக்கு, சந்தோஷம் இல்லையோ?
அதனால இங்க நாங்க ஸ்டார்ட் பண்ணி இப்ப பண்ணிட்டு இருக்கோம்.
நிறைய தொழில் இருக்கு, ஏன் இதை சூஸ் பண்ணீங்க?
இது குழந்தையிலேருந்து நம்மளுக்கு இது ஆசை, ஃபார்மிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதனால வேற எந்த தொழிலையும் மைண்டு போகல.
ம்
சரி, முழு மூச்சா இதையே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம். குடும்பத்துக்கு உண்டான வருமானத்தை முதல்ல ரெடி பண்ணிட்டு ஒரு வருஷத்துக்கு எந்த பலனும் எதிர்பார்க்காம உழைச்சோம்னா இதுல ஓரளவுக்கு நல்ல லாபம் எடுக்கலாம்.
ம் அந்த பாயிண்ட் தான் கேட்குறேன்.
சந்தை நிலவரம் நல்லா தான் இருக்குது. இன்னைக்கு குட்டிகளும் வரத்து அதிகமாக தான் வந்திருக்குது.
ம்
எங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம் மேலச்செவல்லேருந்து வாரோம். குட்டி ஒரு 10-20 குட்டி எடுக்கணும்னு நினைச்சோம்.
சரி, 25.
கூட 5 குட்டி தான் எடுத்துருக்கோம். 25 எடுத்து
எல்லாரும் 20 நினைச்சு வந்தேன், 10 வாங்கினேன் 12 வாங்கினேம்பாங்க, நீங்க கூட வாங்கிட்டீங்க.
கூட தான் வாங்கியிருக்கோம்.
என்ன எல்லாம் எத்தனை மாசம் குட்டியா பிடிச்சிருக்கீங்க?
சந்தையில் நிலவரம் நல்லா இருக்கிறது
என்ன தேவைக்காக வாங்குறீங்க?
இல்லை, வளர்ப்புக்கு தான், பண்ணை வளர்ப்புக்கு தான்,
வளர்ப்புக்குன்னா கறிக்கடை பேசா இல்ல பக்ரீத் பேசா?
பக்ரீத்துக்கு.
பக்ரீத்துக்கு தான்.
ஆமாம்,
இப்போ ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஜோடி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வாங்கியிருக்கிறோம். குட்டி பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு இடமா மாற்றி மாற்றி எடுத்துருக்கோம். ஒரே ஜோடியில பிடிக்கல.
இல்ல குறைஞ்ச விலை ஒரு ஜோடி, கூடுன விலை ஜோடின்னா என்ன சொல்லுவீங்க?
குறைஞ்ச விலை ஜோடியில 15லேருந்து எடுத்திருக்கிறோம்.
ஜோடி 15,
கூடினதுல ஒரு, ஆமாம், கூடினதுல ஒரு 18லேருந்து எடுத்துருக்கோம்.
18 வரைக்கும் வாங்கியிருக்கீங்க.
18 வரைக்கும்.
இது இன்னும் ஒரு 3.5 மாசத்துல விற்கணும். அடுத்து
ஆமாம், அதை கணக்கு பண்ணி விற்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆறாம் பண்ணை.
ஆமாம்,
நல்லா வாங்கியிருக்கீங்களா, கொண்டு வந்தீங்களா விற்கிறதுக்கு?
வாங்கியிருக்கோம்.
இந்த ஒண்ணுதான் வாங்குனீங்களா?
10 குட்டி வாங்க வந்தோம்.
சரி,
விலை கூடுதலா இருக்கு.
விலை பிடிக்கல.
ஆமா,
இது ஒண்ணுதான் பயம் பிடிச்சிருக்கீங்க.
ஆமா, பிடிச்சிருக்கு.
இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்குன்னா வளர்த்து எப்போ விற்பனை பண்ணுவீங்க?
பக்ரீத்துக்கு.
பக்ரீத்துக்கு இன்னும் கம்மியா தானே இருக்கு, கரெக்டா இருக்கும்ண்ணே?
ஆமா, சரியா.
என்ன சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
அது 15 ரூபா சொன்னாங்க.
சொன்னது 15.
ஆமா.
நீங்க கேட்ட விலை முத விலை 9.
நான் 9 கேட்டேன். அப்புறம் 10 கேட்டு தரல.
10
10 200 கேட்டேன், தரல.
500
10,500 முடிஞ்சிச்சு.
அது முடியல. 10,500க்கு முடிஞ்சிருக்கு.
ஆமா.
சரி சரி சரி. இன்னும் 3 மாசம் கிடக்கா பக்ரீத்துக்கு?
4 மாசம், 3.5 மாசம் இருக்கு.
4 மாசம், 3.5 மாசம் இருக்கு.
ஆமா, எடுத்துடலாம்.
அதுக்குள்ள வளர்த்து எடுத்துடலாம்னு பாக்கிய. சூப்பர். கயத்தாறு நாகம்பட்டியா? எல்லாம் வளர்ப்புக்கு தானா? எல்லாம் வளர்ப்புக்கு தானா? வளர்ப்புக்கு.
சம்சாரி ஒரு குட்டி 9200 ரூபா.
ஒரு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது? 9200 ரூபா.
200.
9200 ரூபாய்க்கு வாங்கி இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்து எப்படி லாபத்தை பார்க்க?
இன்னும் 4 மாதம் சேர்ந்து லாபம் லாபம் வளர்த்தான் பார்க்கணும்.
4 மாசம் கழிச்சு தான் விற்கணும்.
ஆமாம்.
ஏதாவது கிடைக்குமா? வளர்த்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
ஆமாம், நான் போன வாரம் 20 குட்டி வாங்கி போனேன்.
அப்போ மொத்தம் எவ்வளவு குட்டி வளர்ப்பீங்க? ஒரு பேச்சு கேட்போம்.
ஏதாச்சும் ஒரு 40 குட்டி வரைக்கும் வளர்ப்பேன்.
40 குட்டி.
நான் எப்போவும் இந்த மக்காச்சோளம் போடுவேன், இற போடுவேன்.
சரி, விற்கிறது எப்படி விற்பீங்க? 40 மொத்தமா விற்பீங்களா?
இப்போ கோயில் வளர்த்துக்கு 1 2 வைப்பேன்.
1 2மா?
கோயில் வளர்த்துக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
அப்படி கோயில் குளத்துக்கு அதான் டார்கெட் உங்களுக்கு, கறிக்கடை டார்கெட் கிடையாது.
டார்கெட் நமக்கு நட்டம் வரும்.
அதான் கேட்கிறேன். இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு? பக்கத்துல வைங்க, மைக்க பக்கத்துல வைங்க.
சந்தை சுமாராக தான் இருக்கிறேன். சுமாராக தான் இருக்குண்ணே.
சுமாரா தான் இருக்கு. எவ்வளவு குட்டிகள் நீ கொண்டு வந்தீங்க?
ஆமாம், இன்னைக்கு ஒரு 35 குட்டி கொண்டு வந்தேண்ணே.
30. எல்லாத்தையும் போட்டாச்சு போலுக்க.
இப்போ என்ன வாங்க, இப்போ காலையிலே கொண்டு வந்தாச்சுண்ணே.
அப்படியா?
காலை 7
காலையில எத்தனை மணிக்குன்னு இந்த சந்தைக்கு வர்றது?
6 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிருதுண்ணே. நான் தட்டியை கொண்டு கட்டுறதுக்கு வரேன், அப்பவுமே ஸ்டார்ட் ஆயிருச்சுண்ணே.
காலையில 6 மணிக்கா? 6 மணிக்கு. ஏ அப்பா, 5 மணியா இருந்து மத்தியானம் இருந்து இப்ப 10 மணியா இருந்து 6 மணி ஆயிட்டு.
6 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சுண்ணே. மத்தியானம் வந்து இப்போ 6 மணி ஆயிடுச்சு. இன்னும் காலையில் 4 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிருண்ணே.
எப்பா, வெள்ளிக்கிழமை தான் அப்ப முழு சந்தையா இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், வெளிச்செல்லாம் முடிஞ்சு இப்போ பாருங்க, முடிஞ்சு வச்சு கிளஞ்சி வச்சுல.
ஆமா, சந்தையில ஆள் கம்மியாயிட்டு.
அப்புறம் என்ன செய்ய, அப்படியே போட்டு விட்டாச்சு.
சரி, நீங்க ஜோடி என்ன விலைக்கு போட்டீங்க குட்டியில?
சோடி 10 ரூபா ரேட்டு போட்டு விட்டேண்ணே.
ஜோடி 10,000.
ஆமாம், இது ரெண்டும் பொட்டை குட்டி, செங்குட்டிண்ணே.
10,000ன்னா இது எத்தனை மாசம் குட்டின்னு இருக்கும்? ஓ, செங்குட்டி.
இது வந்து செங்குட்டி.
நேத்தான் ஒரு ஆள் கேட்டாரு.
ஆமாம், இது வந்து 8000 ரூபான்னு வாங்கியிருக்கேண்ணே.
செங்குட்டி வாங்கினதே 8, கூட ஒரு 500 ரூபா கொடுத்துடலாம்.
8000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஆமாம், நல்லா இருந்து எத்தனை கிலோ இருக்கும்? 5 கிலோ இருக்கும். ஆமாம், 5 கிலோ இருக்கும்.
செங்குட்டி டிமாண்டோ.
ஆமாம், இது வந்து கோயிலுக்கு வாங்கிட்டு போறேண்ணே.
என்ன ரேட்டு முடிச்சு?
ரெண்டும் சேர்த்து என்ன விலைண்ணே?
15 ரூபா சொன்னாங்க சார். 14 ரூபான்னு வாங்கிருக்கு.
15 சொல்றது 1000 ரூபா குறைச்சி 14.
குறைச்சி 14. ஆமாம், ரெண்டுமே கிடா குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி. ஒண்ணு பெருசு ஒண்ணு சிறுசுமா இருக்கேன்.
ஆமாம், ஒன்று பெருசு ஒன்று சிறுசு.
நல்லா இருக்கு. எல்லாம் ஆட்டுக்கு மெயினான தீவனம்னா என்ன போடுறீங்க?
நம்ம மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, அரிசி, இந்த மாதிரி அது மாதிரி பச்சை தீவனம், வயக்காட்டு புல்லுகள் அறுத்து போட்டுக்கிறோம்.
ஓ, அறுத்து போட்டு விடுவீங்க.
ஆமாம், அந்த மாதிரி கம்மி தான்.
விலைக்கு வாங்கி போடுற தீவனம் கம்மி தான்,
அதுதான் இன்னும் விலைக்கு எல்லாம் வாங்கி போட்டால் இது ரெண்டு குட்டிகளாம் காட்ட முடியாது.
கட்டுப்படி ஆகும்.
ஆமாம், இது வீட்டில் ஒரு டைம் பாஸுக்கு.
ரெண்டு கிடா 60,000 சொல்லிட்டு இருக்காங்க.
சந்தையில நல்லா ஒண்ணு போல கிடக்கு. இன்னும் விலை தீரல, விலை ஒவ்வொருத்தரா கேட்டு போய்கிட்டு இருக்காங்க. 60,000. சொல்லு பாரதி, வாங்கியிருக்கியா?
என்ன என்ன வாங்கியிருக்கு?
எப்படி வாங்கி கொடுத்துருக்கியா?
வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கு.
ஆமா, கரும்போரு.
சுத்த கருப்பொட்டு, கரும்பொட்டு என்ன கிடா குட்டி, கரும்பொட்டு.
ஆமா
ஒரு 3 மாசம் குட்டி இருக்கும்ண்ணே.
ஆமா, 4 மாசம் இருக்குண்ணே.
அதை விட கம்மியா இருக்குமா?
இது 4 மாசம் இருக்கு.
4 மாசம் இருக்குமா? சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது?
என்ன 9 ரூபா சொன்னாங்க.
9,000 சொன்னது. சரி, வச்சு கேட்ட விலை?
ஆமா, கேட்டது ஃபர்ஸ்ட் கேட்டது 6 ரூபாய் கேட்டேன், கொடுக்கல.
சரி,
2500 ரூபாய் சேர்த்து வாங்கினேன்.
6,500க்கு முடிஞ்சிருக்கு என்ன?
6500.
ரைட், 6,500க்கு ஒரு கரும்பொட்டு.
ஆமா.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கிய?
18 ரூபாண்ணா. ரெண்டு கிடா.
எது இந்த குட்டியா? 18,000மா?
ஆடு குட்டி.
அதான் நான் கொஞ்சம் சாக்காயிட்டேன்.
ம், ஆமாண்ணே.
ஆடும் குட்டியும் 18,000. ஆடுங்க.
இதோ இந்த கன்னி ஆடு.
அப்ப வசமான ஆடை பிடிச்சிருக்கீல, 2 குட்டி ஆடா?
ஆமாண்ணே.
கன்னி ஆடுன்னு என்ன கன்னி ஆடை பிடிச்சிருக்கீங்க?
ம்,
போராடு வாங்காம.
ஒரு ஆடு கிடைக்கல இன்னைக்கு. ஒரு ஆடை கொடுத்துட்டு ஒரு ஆடு வாங்கணும்.
சரி, 2 குட்டி என்ன குட்டி?
கிடா மாதிரிண்ணே.
ரெண்டுமே கிடாமரி.
ம், ஆமாம்.
ஆடு நல்ல பெரிய சீஸ் ஆடுன்னு. கன்னி ஆடுக்கு எதுவும் சிறப்பு இருக்கா?
கன்னியாடு வளர்த்தேண்ணா, அது நல்ல ஆடு தானே.
நல்லது தானே?
ம், ஒரு ஆடுக்குன்னு கன்னியாடு நல்லதா, நல்லா மேயும்.
இல்ல இது குட்டியை நல்லா வளர்க்கும்பாங்களே, குட்டியை நல்லா வளர்க்கும் அப்படிம்பாங்களே.
ஆ ஆ, வளர்க்கும். மின்னு மின்னு மின்னும்.
அப்படியா?
ம், குட்டி இந்த புளியம்பால் குட்டி கூட மின்னாது. இந்த கன்னிக்குட்டி அப்படி மின்னும்.
என்னண்ணே?
வளர்ப்பு இருந்தா.
சரி சரி. எந்த ஊருண்ணே போகுது?
சிந்தலகரணம்.
12,000.
12,000.
ஆமாம் ஆமாம்.
2 குட்டி என்ன? எத்தனை மாசம் குட்டி இதெல்லாம்? இங்கிட்டு வாங்க.
இது ஒரு 3 மாதம் இருக்கும்.
3 மாச குட்டி, 2 குட்டி 12,000. சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தொப்பலாக்கரை, பரளச்சி பக்கத்தில்.
கொப்பளாக்கரை. என்ன ரெண்டே ரெண்டு குட்டியோட நிப்பாட்டி இருக்கீங்க?
சும்மா அவருக்கு வீட்டு வளர்ப்புக்காக.
வீட்டு வளர்ப்புக்கு.
ஆமாம்.
இது நல்லா ஓரளவு லாபம் கிடைக்குமா? எப்படி வெள்ளாடை விட என்ன பெஸ்ட்னு கேட்க.
இது வெள்ளாடு மாதிரி தான். பொட்டுக்குட்டி வந்து ரெண்டாவது நோய் நம்பளம் தாங்கும், மயிலம்பாடி தாங்காது.
ம், தாங்காது.
கொஞ்சம் மயிலம்பாடி வந்து சடக்குன்னு எந்திரிக்கும். இது நோய் நம்பளம் தாங்கும்.
தாங்கும்ண்ணா,
ஆமாம். ஒத்த வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்ண்ணா. விலைவாசிலாம் எப்படி இருக்கு? நினைச்ச மாதிரி இருக்கா? எப்படி?
கொஞ்சம் அதிகம் தான் இந்த வட்டம்.
அதிகம்தான்.
இந்த மாதிரி சம்சாரி பிடிப்பாங்கல்ல இந்த டயத்தில். ஆமாம், அதனால கொஞ்சம் அதிகம்.
இது எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
விற்பனைக்கு என்ன தீபாவளி டயத்தில் கட்டுவாங்க. ஆமாம்.
மைது என்ன முகம் தெரியுது, பரவாயில்ல.